ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Sony VLOGS. எல்லாருமே கண்டென்ட் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. நான் என்னோடய லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆகுது. அதில் ஃபர்ஸ்ட்டு 2 இயர்ஸ் வந்து எங்களுக்கு பாப்பாலாம் இல்லை. எங்களுக்கு மேரேஜ் ஆனதுலேருந்தே என்னோட அம்மா வீட்டு சைடில் தான் நானும் என் ஹஸ்பண்டும் இருக்கோம். இங்கே இருக்கிறதுக்கு ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம். கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட்டு 5 மாதத்துலேயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. ஒரு வருஷம் வரைக்கும் நான் எதுவுமே காதில் வாங்கிக்கவே இல்லை. நான் எப்பவுமே போல் ஜாலியாக தான் இருந்தேன். ஆனால் ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு லைட்டாக எனக்கே கொஞ்சம் ஜர்க்காகுச்சு. இவங்க எல்லாம் கேட்குறத பார்த்தோன்னே வந்துட்டு ஏதோ நம்மளுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது போல், நம்ம போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வாலண்டியராக பயந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால நம்ம நிற்கல போல அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு எல்லாம் அவங்க சொன்ன எல்லா செக்கப்பு எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம். எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மல் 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 சொன்னாங்க. ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பேன். ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் நான் டேப்லெட்ஸ் எல்லாமே எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை நான் வெறுத்து போய் விட்டுட்டேன். இப்போ அதான் எல்லாமே எதனா நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். எல்லாமே நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குன்னும் போது எதுக்கு சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போய் டேப்லெட்லாம் இது பண்ணி எதுக்கு நம்மளே நம்மளுக்கு எடுத்துக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டு வெறுத்து போய் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டோட அம்மா வந்துட்டு அந்த ஒரு நாட்டு வைத்தியம் மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. கலர்ச்சிக்காய் அந்த இதெல்லாம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. மலை வேப்பிலையா அது வந்துட்டு அந்த பீரியட்ஸ் டைம்ல வந்து சாப்பிட்ணும். அந்த கலர்ச்சிக்காய் வந்துட்டு 48 நாள் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் நம்பி பண்ணேன். அந்த மெடிசன்ஸை நான் விட்டுட்டு இதை நம்பி நான் பண்ணேன். பண்ணிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே போயிட்டே இருந்துச்சு. வெறுத்துட்டேன். ஆக்சுவலாக பாப்பா பற்றி யோசிக்கிறதே நான் வந்து விட்டுட்டேன். நான் போய் என்ன பண்ணேன், லாஸ்ட்டாக போய் முருகர்கிட்ட போய் சரண்டர் அடைஞ்சிட்டேன். ஏன்னா எனக்கு என்ன நடந்ததுன்னா வந்துட்டு நான் எங்கள் அம்மா வீட்டு சைடில் இருக்கேன்றதுனால என் மாமியார் வீட்டு சைடு வந்து ஃபுல்லாக வந்துட்டு கிராமம். நான் வந்து என் மாமியார் வீட்டு சைடு வந்து நான் எதுவுமே குறைலாம் சொல்லலை. அது அந்த டைமில் யாருக்கா இருந்தாலும் வந்துட்டு நம்ம பையனுக்கு வந்து பேரன் பேத்திலாம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். அதனால தான் அவங்க அந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கேட்கும் போது நம்மளுக்கு வந்து செம்மையாக வந்து காண்டாகுது. என்னடா இது, ஏன் இப்படி லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்படி சொல்ல வந்தாங்கன்னா, இடம் மாறி இருந்தால் வந்துட்டு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே. இப்போ உடம்பு சரியில்லைன்னா வந்துட்டு இடம் மாறி இருந்தால் வந்துட்டு அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு குழந்தை நிற்கிறதுக்குமே வந்துட்டு இடம் மாறி நீ வந்து நம்ம வீட்டில் வந்து இரு, அது குலதெய்வம்லாம் வேற வேற அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் சைடுன்றதுனால வந்துட்டு ஒருத்தவங்க வந்து சொன்னா எல்லாருமே வந்துட்டு ஆமா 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 அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் வந்துட்டு ஒரே டைலாக்கா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது அந்த டைம் வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி வெறுப்பாகுது. இது எப்படி லாஜிக்கா ஆகும்? கடவுள்ன்றது ஒண்ணுதான். நான் ஆக்சுவலாக நான் ரொம்பவே நல்லா சாமி கும்பிடுவேன். அதுக்குன்னு இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். கடவுள்ன்றது ஒன்று, அது எங்க இருந்தா என்ன, கொடுக்கறது கொடுக்கதான் செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக முருகர்கிட்ட போயிட்டேன் நான். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆனதே வந்துட்டு சிறுவாபுரி 6 வாரம் போய் தான் வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் இதுக்குமே வந்துட்டு எனக்கு டக்கு முருகர் ஞாபகம் வந்துச்சு. அதனால வந்து என்ன பண்ணிட்டேன், முருகர்கிட்ட போய் வந்துட்டு என்னை இது மாதிரிலாம் பேசுகிறாங்க, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, எனக்கு வந்துட்டு எனக்குமே வந்துட்டு பாப்பா வேணும், நான் வந்து ஒரு 48 நாள் வந்து விரதம் இருக்கேன், வேல்மாறல் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், வந்துட்டேன். அடுத்த நாள் ஒரு வாரம் படிச்சிருப்பேன் வேல்மாறல். அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றுறதும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிடுச்சு. ஆனால் 48 நாள் வந்துட்டு நான் வந்து வேல்மாறல் ஃபுல்லாக படிக்கலனாலுமே, ஃபுல்லாக விளக்கேற்றலனாலுமே வந்துட்டு நான் ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிடல. பட் மனசார வந்து முருகரை மனசில் நினச்சேன். நான் நம்பினேன், முருகரை வந்து நம்பினேன். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு எனக்கு வந்து அந்த பாப்பா வந்துட்டு வேணும் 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 அப்படின்னு ஒரு மாதிரி அந்த ஒரு சில பேர்லாம் வந்துட்டு டிப்ரெஷன் ஆவாங்கல்ல, கண்டிப்பாக அந்த வாட்டி நின்றுமா அப்படின்லாம் யோசிப்பாங்களே, அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே யோசிக்கவே இல்லை. நான் அதை விட்டு விட்டுட்டு அதை மறந்துட்டேன். நான் ஃபுல்லாக வந்துட்டு முருகரை நான் நம்பினேன். எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு பாப்பா வேணும், நான் உன்னை நம்புகிறேன். ஏன்னா எனக்கு கல்யாணமே வந்துட்டு அதுக்கு 6 வாரம் வந்து உன் இதுக்கு வந்து தான் வந்து கல்யாணமும் ஆச்சு. அதுமாதிரி எனக்கு பாப்பாவுமே நீயே எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு முருகரை மட்டும் வேண்டிட்டு நான் என்னோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் எப்படி சொல்கிறது, 48 நாள் முடிஞ்சு அதே மாசத்துல I am pregnant. செம எப்படி சொல்றது, அது ஒரு பக்கம் வந்துட்டு அந்த அந்த அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நான் ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு போய் வந்துட்டு அந்த கிட்ட எடுத்துகிட்டு போய் முருகர்கிட்ட தான் போய் காமிச்சேன். இங்கே பாரு நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட போய் காமிச்சேன். இப்போ கூட வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அந்த மூமெண்ட்டை நான் நினச்சி பார்க்கும்போது. அப்புறமா எல்லாருக்குமே வந்துட்டு வீடியோ கால்லாம் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே என் மச்சனை, நாத்தனார், என் மாமியார், மாமனார் எல்லாருக்குமே வீடியோ கால் பண்ணி காமிச்சேன். இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வந்து அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி வந்துட்டு நீ மாசமா இருக்கியா, மாசமா இருக்கியா, மாசமா இருக்கியா, தயவு செஞ்சு அப்படி கேட்கவே கேட்காதீங்க. அவங்களுக்கு அது தெரியும். அது ஒரு சில பேர் வந்து பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு ஏக்கத்தோட தான் இருப்பாங்க. ஆனால் அது வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. நீங்கள் அதை கேட்கவும் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை யோசிச்சு யோசிச்சு டிப்ரெஷன்லேயே வந்துட்டு அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிடும். அது வந்து உங்களுக்கு அது ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. யாருமே வந்துட்டு குழந்தைய வந்துட்டு வேணும்னே வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நான் வந்து பெரியவங்க வந்து ஓகே நீங்கள் நல்லது தான் சொல்வீங்க, பட் இருந்தாலுமே இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து அவங்க டிப்ரெஷனில் இருப்பாங்க. நீங்கள் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஏன் நிற்கல ஏன் அதுவும் இன்னொன்று என்னன்னா வந்துட்டு இந்த குழந்தை ஒன்று நிற்கலைன்னா அது வந்து பொண்ணுங்க சைடு தான் பிரச்சனை அப்படின்ட்டு வந்துட்டு அப்படியே திணிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இப்போ பசங்க சைட்லையும் பிரச்சனையும் இருக்குது. அது வந்து ட்ரீட்மெண்ட் போய் அதெல்லாம் நடக்கும். கடவுள் வந்து எப்போ கொடுப்பாரோ அப்போ கொடுப்பாங்க. பெரியவங்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். போய் அவங்கள போய் வந்து கேட்காதீங்க. ஆல்ரெடி அவங்க வந்து வருத்தத்துல தான் இருப்பாங்க.
நீங்கள் இன்னும் அவங்கள கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களும் சரி, ரொம்ப ஃபீல் பண்ணி டிப்ரெஷனுக்குள்ளே போய் உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்தை நிற்கும்னு சொல்லுவாங்க, டாக்டரே சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எதனா பிரச்சனை, ஹாஸ்பிட்டலில் போய் உங்களுக்கு எதனா பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா அதுக்கான மெடிசன்ஸ் எடுங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க. நாட்டு வைத்தியத்துலேயும் வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இது என்னன்னா வந்துட்டு நீங்கள் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இந்த மாதம் நிற்குமா, கரெக்டாக அந்த டேட் வந்தால் வந்துட்டு பயப்படுறது, அது மாதிரிலாம் எதுவுமே வேணாம். நீங்கள் இதை ஃபுல்லாக மறந்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா வந்துட்டு முழுசாக அதை நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடக்கும். எனக்கு நடந்தது இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கும் 100% நடக்கும். சரி, ஓகே. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.